ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுகீரை முட்டை பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், ரெண்டு முட்டை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன். சிறுகீரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிறுகீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த அலசும் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கீரையில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே இது வெந்துடும். இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்திருக்கும். மூடி போட்டுலாம் வேக வைக்கணும்னா நீங்கள் சிம்லேயே வச்சு கலரி கலரி கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீரை ஒரு ஓரமாக தட்டிட்டு நான் ரெண்டு முட்டை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு நாலு முட்டை கூட சேர்த்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீரை முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கடைசியாக இறக்கும் போது பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டோம்னா ஒரு சூப்பரான சிறுகீரை முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கீரை சாப்பிடாம இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கீரை நான் வந்து கடைஞ்சி தான் கொடுத்துருக்கேன். எப்பவுமே பொரியல் கொடுக்க மாட்டேன், அவங்க மென்னி சாப்பிட மாட்டாங்க. இந்த வாட்டி முட்டையெல்லாம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்தா சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.